வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியலில் ராமசாமி சித்தார்த்தை காப்பாற்றிய பிறகு குணசேகரனிடம் போன் பண்ணி சித்தார்த்தை கடத்தியது கதிர் மற்றும் சக்திதான் என்று சொல்கிறார். உடனே குணசேகரன் அவருக்கு சாதகமாக ஒரு பிளானை போட்டு சக்தி மற்றும் கதிரை மாட்ட வைப்பதற்கு ராமசாமிக்கு ஐடியா கொடுக்கிறார். அதாவது அஞ்சனா மற்றும் ஜனனியின் அம்மாவை விட்டுவிடுங்கள், அதற்கு பதிலாக சித்தார்த்தை கடத்தி வைத்த வீடியோ கரிகாலன் கையில் இருப்பதால் அவனை வாக்குமூலம் கொடுக்க வைத்து அவன் கையில் இருக்கும் வீடியோ ஆதாரத்தை வைத்து சக்தி மற்றும் கதிரை போலீசில் சிக்க வைத்து விடலாம். அதன் பிறகு அவர்களை ஜாமீனில் எடுப்பதற்கு இங்கு உள்ளவர்கள் அலைய நேரத்துல நம்ம அசால்ட்டாக சித்தார்த் மற்றும் தர்சினிக்கு கல்யாணத்தை பண்ணி வைத்து விடலாம் என்று குணசேகரன் பிளான் போட்டுக் கொடுக்கிறார். அதன்படி ஒவ்வொரு காய நகர்த்தி வரும்போது ராமசாமி காரில் இருந்த சித்தார்த்தை சக்தி பார்த்து விடுகிறார். அப்பொழுது கதிர் மற்றும் சக்தி சித்தார்த்தை மறுபடியும் தூக்கி விடுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து கதிர் ஜனனிக்கு போன் பண்ணி அஞ்சனாவை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துவிடு, நானும் சித்தார்த்தை அங்கே கூட்டிட்டு வந்து விடுகிறேன், ரெண்டு பேருக்கும் அங்க வைத்து கல்யாணத்தை பண்ணி வைத்து விடலாம் என்று கதிர் பிளான் போட்டு கொடுத்து விடுகிறார். இதற்கிடையில குணசேகரனுக்கு சித்தார்த் மறுபடியும் காணவில்லை என்று தெரிந்ததும் கரிகாலனை வைத்து சக்தி மற்றும் கதிர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்களை அரெஸ்ட் பண்ண சொல்ல போகிறார்கள். இப்படி இந்த தடங்கல்களை எல்லாத்தையும் தாண்டி எப்படி அஞ்சனாவுக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் நடக்க போகிறது? இதற்கிடையில சித்தார்த் அஞ்சனாவை காதலித்திருந்தாலும் கல்யாணம் பண்ணுவதற்கு கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார். அதுவும் அம்மாவின் கைப்பொம்மையாக இருந்த அனைத்தையும் வேடிக்கை மட்டும் பார்த்து வருகிறார். இப்படி இருக்கும் பொழுது எப்படி சக்தியின் சகலையாக மாறப்போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.